We the Phoenix.
இன்றைய தினமணி செய்தியில் வந்த முக்கியமான செய்தி என்னென்னா, எலத்தூர் ஏரியை வந்து தமிழகத்தினுடைய மூன்றாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. அதாவது இந்த எலத்தூர் வந்து ஈரோடு மாவட்டம் உள்ள ஒரு ஏரி, எலத்தூர் ஏரி. இது வந்து தமிழ்நாட்டுடைய மூன்றாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. உயிரி பன்மை சட்டம் வந்து 2002, இந்த சட்டத்தின்படி தான் தமிழக அரசு வந்து 2022 மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் வந்து முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிச்சது. அடுத்து வந்து 2024 மார்ச் மாதம் வந்து திண்டுக்கல் மாவட்டம் காசம்பட்டியில் புனித தோப்பு வந்து பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து தான் வந்து இப்போ மூன்றாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக எலத்தூர் ஏரியை மாநிலத்துடைய மூன்றாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. இந்த அறிவிப்பு வந்து துறை அமைச்சர், வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழகத்தில் வந்து பல்லுயிர் பெருக்கத்தை வந்து பாதுகாக்க வந்து அரசு வந்து பல்வேறு வகையில் முயற்சி செய்து வருது. அதோடைய ஒரு பட்சமாக வந்து இந்தியாவிலே அதிகபட்ச எண்ணிக்கையிலான ராம்சார் தலங்களை தமிழகத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கு. அழிந்து வரக்கூடிய உயிரினங்களை பாதுகாக்கும் நிதியை உருவாக்குறது போன்ற பல்லுயிரை பாதுகாப்பதற்காக தமிழக அரசு உறுதியான நடவடிக்கை எடுத்து வருது. அந்த வகையில் வந்து எலத்தூர் ஏரியை பல்லுயிர் பாரம்பரிய தலமாக தமிழக அரசு அறிவித்து அங்கு வாழக்கூடிய உயிரினங்கள் மற்றும் வாழ்விடங்களின் செழுமையை பாதுகாக்க முடியும்னு அறிவிச்சிருக்காங்க. சரி, இப்போ எலத்தூர் ஏரி வந்து இயற்கை மற்றும் மக்களின் மீள்தன்மைக்கு ஒரு உண்மையான சான்றாக இந்த இடம் கருதப்படுது. பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டது மூலியமாக அழியும் நிலையில் உள்ள உயிரினங்கள், சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாத்திட தமிழகம் வந்து உறுதிப்பாட்டை எடுத்திருக்குது. பல்லுயிர் பாதுகாப்பின் மூலம் தமிழகம் தொடர்ந்து தலைமைத்துவம் காட்டி வருது. எலத்தூர் ஏரியும் இதில் சேர்க்கப்பட்டதுனால எலத்தூர் ஏரியுடைய அதிசயங்களை வரும் தலைமுறையினரும் அறிந்து கொள்ளும் வகையில் இது கொண்டாடுவதற்கு உறுதி செய்யுது. இப்போ எலத்தூர் ஏரியை பற்றி பார்ப்போம். எலத்தூர் ஏரிங்கிறது சுமார் 37 ஹெக்டேர், சுமார் 37 ஹெக்டேர் அதிகமான பரப்பளவு கொண்டது இந்த எலத்தூர் ஏரி. இதில் வந்து பல்வகை பறவைகள், நீர்வாழ் உயிரினங்கள் மற்றும் பல்வகை ஈரநில அமைப்புகள் முக்கிய வாழிடமாக இது இருக்குது. இங்கே வந்து புலம்பெயரும் காலங்களில், வலசை போகும் காலங்களில் வந்து சுமார் 5000த்துக்கு மேற்பட்ட பல்வகை பறவைகள் இங்கே பார்க்கலாம். 5000த்துக்கு மேற்பட்ட பல்வகை பறவைகள் இங்கே வருது. அதே போல் 187 வகையான பறவைகள் இங்கு கண்டறியப்பட்டிருக்கு. அழிந்து வரும் உயிரினங்களில் நதிக்காக், பெரிய புள்ளி கழுகு ஆகிய பறவைகளையும், கம்பள கழுத்து நாரை, ஓவிய நாரை, கிழக்கு நீர்த்தாரை ஆகிய பாதுகாக்கும் இடமாக இது உள்ளது. மேலும் இதில் வந்து 38 தாவர வகைகளும், 35 பட்டாம்பூச்சி வகைகளும், 12 வகையான ஊர்வனங்களும், 7 வகையான பாலூட்டிகளும் இங்கு இந்த ஏரியை வந்து வாழிடமாக கொண்டு விளங்குது. ஸோ இந்த ஏரி வந்து இப்போ தமிழகத்துடைய மூன்றாவது பல்லுயிர் பாரம்பரிய தலம். முதலாவது பல்லுயிர் பாரம்பரிய தலம் வந்து அரிட்டாப்பட்டி, ரெண்டு வந்து காசம்பட்டியில் உள்ள புனிதத்தோப்பு. நன்றி, வணக்கம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.